பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரம் பல கேவலமான விஷயங்கள் நடந்துச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம கமருதீனும் பார்வதியும் சேர்ந்துகிட்டு பண்ண விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு ரொம்பவே வெறுப்பை தான் கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வரும்பொழுது இப்பவாச்சும் இதை பத்தி கேட்பாரான்னு பலரும் கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து ஒண்ணு பாக்குற மாதிரியாவது இருக்கணும், இல்ல சகிக்கிற மாதிரியாவது இருக்கணும். சகிச்சுக்கிற அளவு கூட இப்போ பிக் பாஸ் வீட்ல இருக்கிறவங்க பண்ண மாட்டாங்கன்னு விஜய் சேதுபதியே இப்ப வந்திருக்க ப்ரோமோல சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம லேட்டஸ்டா விட்டிருக்க ப்ரோமோல என்ன சொல்லிருக்காருன்னா, நீங்க இங்க காட்டுறது உங்களுடைய உண்மை முகம், இங்க எதுவுமே சினிமா கிடையாது, பார்த்து நடந்துக்கங்கன்னு அந்த ப்ரோமோல விஜய் சேதுபதி பேசுறாரு. இதை பார்த்த பலரும் ஃபோர்ஸே பத்தலையே, எதுக்கு இப்படி மயிலறுகால வருடி விடுற மாதிரி பேசணும், அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு கூட இப்ப விஜய் சேதுபதிக்கு தெம்பு இல்லையான்னு கமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. நேத்து ஜெயில இருக்கும்போது பார்வதி கமருதீன் கிட்ட என்ன சொல்லிருந்தாங்கன்னா, சுபிக்ஷாவை பார்த்து எப்ப பார்த்தாலும் திவாகர் அண்ணன் த்ரிஷா மாதிரி இருக்கன்னு சொல்றாருன்னு சொன்னதுக்கு கமருதீன் உடனே ஃபோர்ஸா காரி துப்பிட்டாரு. இந்த மாதிரி கேவலமான செயலையெல்லாம் விஜய் சேதுபதி கேள்வி கேட்பாராங்கிறத இன்னைக்கு எபிசோட்ல தான் நம்ம பார்க்கணும். கமருதீன் மற்றும் பார்வதி விளையாடுற இந்த கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.